கடக ராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்துல ஒரு நல்ல பலன்கள் கிடைக்குமா? ஏன்னா அஷ்டம சனி முடிஞ்சாச்சு முடிஞ்சாச்சுன்னு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா எல்லா ஜோதிடர்களும் சொல்லிட்டு இருக்கிறீங்க. எங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்ச பாடு இல்லை, இன்னமும் கடன் அடையல. அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் நொடிக்கு நொடி வந்துட்டு இருக்குது, தேவையில்லாத ஒரு தொந்தரவுகள், தொழில்ல மிகப்பெரிய ஒரு இழப்புகள், இது எல்லாத்தையுமே நாங்க கண்டினியூஸா சந்திச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிறைய கடகராசி என்பர்கள் இன்னும் மாற்று விதமாக எங்களுக்கு என்ன அஷ்டம சனி முடிஞ்சதுன்னு சொல்றீங்களோ அன்னையில இருந்துதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளும் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், தேவையில்லாத ஒரு அதிகப்படியான ஒரு பிரச்சனைகள்ல போய் மாட்டிக்கிட்டேன், இந்த மாதிரியாக, அடுத்து வேலை ரீதியான ஒரு பனிஷ்மெண்ட், இந்த மாதிரியாக எல்லாம் உங்களுடைய கடகராசிக்கும் உங்களுடைய பிரச்சனைக்கும் சம்பந்தமே இல்லாத சில விஷயங்கள் எல்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. இந்த கோச்சார கிரகங்கள் இவங்களுக்கு செயல்படலையா, பலன் அளிக்கலையா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம் அப்படின்னா, இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு சுய ஜாதகத்துல அதிகப்படியான கர்ம தோஷங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். கர்ம தோஷம் என்ன அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் செய்த சில தோஷத்திற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க செய்த முன் ஜென்மத்துல செய்த சில தேவையில்லாத செயல்களுக்கும் இப்போ நீங்க மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதே சமயத்துல நிறைய பேருடைய ஜாதகத்துல நம்ம பார்க்கும்போது தெய்வ நிந்தனை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஜென்மத்துல நீங்க ஒரு தெய்வத்தை வழிபட்டிருப்பீங்க, ஆனா அந்த அந்த தெய்வத்தை மறந்து போய் இந்த ஜென்மத்துல வேற ஒரு தெய்வத்தை வழிபட்டுட்டு இருப்பீங்க. அதனால அந்த தெய்வ நிந்தனை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இது எப்படி மேடம் எங்களுக்கு தெரியும்? நாங்க போன ஜென்மத்துல என்னத்த என்ன தெய்வத்தை வழிபட்டோம், இந்த ஜென்மத்துல நாங்க என்ன தெய்வத்தை வழிபட்டுட்டு இருக்கிறோம், வழிபடுறதுனால எங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க கேக்குற கேள்வி கரெக்டான கேள்வி. அதுக்காக தான் நம்ம என்ன சொல்றோம், அந்த சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த தெய்வ பலன்களை, அதாவது தெய்வ பலத்தை நம்ம அதிகப்படியாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய என்ன தெய்வம் நம்ம பிரார்த்தனை செஞ்சோம், என்ன தெய்வம் பிரார்த்தனை செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தெரிய வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நம்ம எளிதாக நிவர்த்தி அடையிறதுக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னா மூணு மாசம் தான். உங்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வருவதற்கு ஒரு மேக்சிமம் மூணு மாசம் தான் தேவைப்படும். அதுக்கு மேல உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் தேவையே படாது. அதுக்கு உண்டான ஒரு பக்கபலமாக இப்போ ஒரு சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஆறுதலாக ஒரு பக்கபலமாக ஒரு குழந்தைய எந்திரிச்சு நடக்குது அப்படின்ற பட்சத்துல அந்த இடத்துல யார் இருப்பா? நம்மளுடைய கண்ட்ரோல்ல நம்மளுடைய கண்காணிப்பின் பேர்ல தான் அந்த குழந்தைய நடக்க வைப்போம், இல்ல வேற எங்கேயா போகும்போது நம்ம கூடயே போறோம். இந்த மாதிரியான ஒரு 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 குழந்தைக்கு நம்ம இத்தனை பாதுகாப்பு கொடுக்கும் போது இந்த பிரபஞ்சத்துல ஒரு தனி மரமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பாதுகாப்பு அப்படின்றது வேணும். அந்த பாதுகாப்பான ஒரு விஷயத்தை தான் நம்ம தெய்வ பலமாக நம்ம உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து கூறுறோம். அந்த மாதிரியான அந்த தெய்வ பலத்தை ஒரு பக்க பலமாக வைக்கும் போது கண்டிப்பாக ஒரு மூன்று மாதத்திலிருந்து உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதுல இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய எல்லா ஒரு விஷயங்களும் நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதனால சுய ஜாதகத்தை நீங்க முதல்ல ஆய்வு செய்துக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் நான் சொன்னக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு, நீங்க இதுல இருந்து மீண்டு வரவே முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு அந்த சுய ஜாதகத்தை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லா ஒரு வித நல்ல ஒரு விஷயங்களும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இப்போ இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. அவர் இருக்கிறதுனால அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு பிரியக்கூடிய ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க. நீங்க எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணியும் அவங்களும் உங்க சொன் பேச்சை கேட்கறது இல்ல, நீங்களும் அவங்களால நிறைய பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. அதனால அந்த உறவுகள் பிரியக்கூடிய ஒரு நேரத்துல இருந்தாலும் அதை கூட சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்புல இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக பெரிய அளவுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த கடகராசி என்பவர்கள் தன்னுடைய உறவுகள்ல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க நிறைய அதிகப்படியாக காமாட்சியையோ இல்ல பாலாம்பிகை தேவியையோ பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த பாலாம்பிகையை பிரார்த்தனை பண்ணும்போது அதிகப்படியான ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுடைய ஜாதகத்திலேயும் மூலமாகவோ உங்களுடைய வாழ்க்கையிலேயோ மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த அக்டோபர் மாதம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. இந்த காலகட்டத்துல இந்த கடகராசி என்பவர்களுக்கு வேலையை இழந்தவர்களுக்கு எல்லாருக்குமே அக்டோபர் அஞ்சாம் தேதியிலிருந்து வேலை வாய்ப்புகள் சுலபமாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இதனால் வரைக்கும் நீங்க ஏற்பட்ட அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு தீர்ந்து போகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை வாய்ப்புகள்ல நல்ல வெற்றிகளும், அடுத்து பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு. ஆனா அந்த உயர் பொறுப்புகள் வரும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல அந்த சூரியன் நீச்சம் அடைய போறார். அந்த சூரியன் நீச்சம் அடைகிறாரு அப்படின்னாலே உங்களை நம்பி சில பொறுப்புகளை ஒப்படைச்சிருப்பாங்க. ஆனா அந்த பொறுப்புகளை நீங்க நிர்வகிக்க தெரியாம திணறக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இது ஒரு டெம்பரவரி தான், தற்காலிக சூழ்நிலை தான். அப்போ எங்களுக்கு திறமைகளே இல்லையா மேடம், நான் அந்த பொறுப்புகளை நிர்வகிக்கக்கூடிய ஒரு திறமை இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த காலகட்டத்துக்கு மாத்திரம் ஒரு தடம் தடுமாற்றம், ஒரு நிர்வகிக்கக்கூடிய ஒரு சிந்தனை இல்லாத ஒரு தடுமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால பொறுப்புகளை ஒப்படைக்கும் போது ரொம்ப கவனமா ஒரு நிதானத்தோட செயல்படுங்க. அதே மாதிரி ஒரு உயர் அதிகாரியா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வார்த்தைகள் இருந்து, அதாவது உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப நிதானமா இருக்கணும். இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால எந்த இடத்துலயும் உங்களை கொக்கி போட்டு இழுப்பாங்க. அதாவது நீங்க பேசணும், அவங்களை வேலையை விட்டு தூக்கணும், இதுதான் மற்றவர்களினுடைய எண்ணமாக இருக்குமே ஒழிய அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க ரொம்ப உங்களுடைய போஸ்டிங்கே ரொம்ப சூடா இருக்கும், ரொம்ப பரபரப்பா இருக்கும். எப்ப பார்த்தாலுமே டெய்லி யாரையா ஒருத்தர் பத்து பேரை நான் மீட் பண்ணி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையா இருக்கும் அப்படின்ற மாதிரியாக இருக்கிறவங்க ரொம்ப உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானமா இருக்கணும். அதுக்கு நீங்க அமைதியா இருந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களை பெரிய அளவுக்கு பாராட்டுவாங்க. பரவாயில்ல, ரொம்ப ஜென்யூனா இருக்கிறாங்க, ரொம்ப நிதானமா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியாக ஒரு பாராட்டு, ஒரு புகழ்ச்சியோட அந்த இடத்துல நீங்க வெளியில வந்துடலாம். அதை விட்டுட்டு நீங்க ஏதாவது பேசி அங்க நிதானம் தவறிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல மிகப்பெரிய பாதிப்புகள் அந்த கேது பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார். அதனால கடகராசி என்பர்கள் அதுல ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய திருமண ஏற்பாடுல நிறைய முயற்சிகள் இருக்கு. அந்த முயற்சிகளுக்கு தேவையான தர தகுந்த வரன்கள் அப்படின்றது இந்த கடகராசி என்பர்களுக்கு கிடைக்கல. கடகராசி என்பர்கள் அந்த வரன்களை எதிர்பார்க்கக்கூடிய விதமே பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். பெரிய அளவுக்கு ஒரு ஸ்டேட்டஸா இருக்கக்கூடிய ஒரு வரன்களா பார்க்க மாட்டாங்க. ரொம்ப எளிமையா ரொம்ப ஆடம்பரம் இல்லாத வரன்களா பார்ப்பாங்க. ஆனா இவங்களுக்கும் அந்த வரன்களுக்கும் ஒரு சதவீதம் கூட ஒத்து வராத ஒரு வரன்களாக இருக்கும். அதே அந்த அதை எல்லாத்தையும் நம்ம பொறுத்துட்டு உறவுகளுக்காக, அதாவது தன்னுடைய குடும்பத்தார்களுக்காக நம்ம இதெல்லாத்தையும் சகிச்சுட்டு ஓகே சொல்லலாம் சொல்லும் போது அந்த வரன்கள் அங்கிருந்து உங்களுக்கு ஓகே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த வரன் அமையதுல மிகப்பெரிய சிக்கல் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கு. இது உங்களுடைய சுய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா நிறைய தோஷம் இருக்கும். களத்திர ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம், உங்களுடைய ஜாதகத்துல புணர்வு தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சந்திரன் சனி சேர்க்கை இந்த மாதிரியாகலாம் இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு திருமண தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நீங்க உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதற்குண்டான நிவர்த்திகள் நான் முதல்லயே சொன்ன மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்கும் மூன்று மாதத்துல உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நிவர்த்திகளை கொடுக்க முடியும். அந்த மூன்று மாதம்ன்றது பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு மேக்சிமம் பீரியட் ஆஃப் டைம் தான் கொடுத்துருக்கிறேன். அதுலயும் ஒரு மாதத்துல இரண்டு மாதத்திலயே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இருக்கு. அதனால சுய ஜாதகத்தை பார்க்கும்போது இன்னமும் ஒரு அற்புதமாக இந்த கிரகங்களின் தன்மைகள் எப்படி எப்படிலாம் நமக்கு வேலை செய்யுது அப்படின்றத மிக அருமையாக விளக்கி நம்ம அந்த விஷயங்களை நம்ம உங்களுக்கு சொல்ல முடியும். அதனால சுய ஜாதகத்தை தடையெல்லாம் இருக்கு, திருமணமே நடக்க மாட்டேங்குது அப்படின்றவங்க எல்லாம் புலம்பி வேஸ்ட். ஏன்னா உங்களுக்கு சுய ஜாதகத்துல பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்போது அதை பத்தி நம்ம பேசுறதுக்கு அங்க முடியவே முடியாது. அந்த அளவுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த கடகராசி என்பர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்துல பிரச்சனை இல்லாத போது எளிதாக திருமண வரன்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த அக்டோபர் மாதம் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய பலன்களை நீங்க பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், தொழில் ஸ்தாபனத்திற்கும் தாராளமாக தொழில் மா அதாவது பெயர் மாற்றம் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஏதாவது ஒரு தெய்வத்தினுடைய பெயரை வச்சிருக்கிறோம் அப்படின்னா அதையும் மாற்றம் செஞ்சுக்கலாம். உங்களுடைய யார் பேர்ல ஜ அந்த தொழில் இருக்கோ அவங்களுக்கு ஆஹ் ஒரு ஃபேவரபிளான ஒரு பெயரா நம்ம அந்த தொழில் ஸ்தாபனத்திற்கு வச்சு கொடுக்கலாம். அது மாதிரி செய்யணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் போடுங்க. நியூமராலஜி படி பெயர் வைக்கிறவங்களுக்கு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு உண்டான தகவல்கள் முழுமையாக தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.